சம்பந்தி, நீங்க கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
மிஸ்டர் ரங்கநாதன், நான் கேமராவுக்கு முன்னாடி நடிச்சிருக்கேனே தவிர பின்னாடி நடித்தது கிடையாது. வாழ்க்கையில் வேஷம் போட்டது கிடையாது. ஆனால் ஒருத்தருக்கு உதவியாக இருக்கணுமேன்றதுக்காக இப்போ வேஷம் போட்டேன். அது இந்த லெவலுக்கு வரும்னு தெரிஞ்சிருந்தா நான் நிச்சயமாக தலையிட்டு இருக்க மாட்டேன்.
ஐயோ, அதுக்கு அவரே தேவலாம் போல் இருக்கு சம்பந்தி. யாராவது கொஞ்சம் புரியும்படியா பேசுறாளா?
மிஸ்டர் ரங்கநாதன், அரவிந்த் என்னோட புள்ள இல்லை.
என்னது, அரவிந்த் உங்க பையன் இல்லையா? ஓ, அன்னைக்கு சொன்னல ரெண்டு அம்மா, அந்த மாதிரியா? ரெண்டு அப்பாவா? அப்போ இன்னொரு அப்பா இவரா? என்ன ஜாட கூட சரியா இல்லையே.
Mister Ranganathan, please be serious. நான் உண்மையை தான் சொல்கிறேன். அரவிந்த் ஒரு அனாதை. நான் அரவிந்துக்கு அப்பாவா நடிக்க வந்தேன்.
நடிக்க வந்தடா? எதுக்கு?
மிஸ்டர் ரங்கநாதன், உங்கள் பொண்ணும் அரவிந்தும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறதாவும் அரவிந்த் அனாதைன்ற ஒரே காரணம் அந்த காதலுக்கு தடையாக இருக்கிறதாவும் அன்பரசு சொன்னார். சரி, ஒரு நல்ல காரியத்துக்கு உதவலாமேன்னு நானும் அப்பாவை நடிக்க ஒத்துக்கிட்டேன்.
என்ன சார் நல்ல காரியம்? எது சார் நல்ல காரியம்? சினிமா டிராமால வர மாதிரி எங்க வீட்டுக்குள்ள போந்து டிராமா பண்ணிருக்கீங்க. நான் சும்மா விட மாட்டேன், போலீஸுக்கு போவேன். என்ன சார் 420 பண்ணிருக்கீங்களா?
Mister Ranganathan, please cool down. நான் செஞ்சது தப்பு தான். உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு தானே உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னோம்.
என்ன சார் மன்னிப்பு? ஊருக்கே தெரியாத மாதிரி வீட்டுக்குள்ள வந்து சம்பந்தம் பேசுவீங்க. இப்ப யாருக்கும் தெரியாம 4 சவுத்துக்குள்ள மன்னிப்பு கேட்பீங்க இல்ல?
ரங்கநாதன், நான் செஞ்சது தப்புன்னு சொல்லிட்டேனே. நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன்.
என்ன சார் தண்டனை கொடுக்க முடியும்? என் பொண்ணு வாழ்க்கையில மண்ணை வாரி போட்டுட்டீங்க, இது எனக்கு பெரிய தண்டனை.
நான் சொல்றதை புரிஞ்சுங்க. ருக்குவோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை உடனே நிறுத்துங்க.
எப்படி சார், எப்படி சார் ஊர் முழுக்க சொல்லிட்டேன்னா எப்படி சார் நிறுத்த முடியும்?
நிறுத்தி தான் ஆகணும். இல்லைன்னா உங்கள் பொண்ணோட வாழ்க்கை சிக்கலாயிடும். ஏன்னா அரவிந்த் தான் ருக்குவை லவ் பண்ணுறானே தவிர ருக்கு அரவிந்தை லவ் பண்ணல. நான் சொல்கிறத தயவு செஞ்சு கேளுங்க.
நீ என்னைய சொல்றது, நான் என்னையா கேட்கறது? ஊர் பேர் தெரியாத அனாதை பையன் ஏதோ ஆசைப்பட்டான் அவஸ்தைப்பட்டான்னு சொல்லி என் பொண்ணுக்கு சம்பந்தம் பேசிட்டு போயிட்டேன். இனிமே உங்ககிட்ட பேசி என்னையா பிரயோஜனம்? எல்லாரையும் மொத்தமா நடிக்க வச்சு என்னை ஏமாத்தினானே அந்த ராஸ்கல், அவன்கிட்ட பேசிக்கிறேன்.
சார், என்ன உங்களை இந்த வாங்கு வாங்கிட்டு போறாரு?
என்ன மட்டும் இல்லையே, உன்னையும் சேர்த்து தான்.
அன்பரசு, ரங்கநாதன் என்ன வேணா திட்டிட்டு போட்டோம், ஆனா இந்த கல்யாணம் நடக்காதுன்னு இப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் சார், ருக்கு கண்ணனை விரும்புகிற விஷயத்த ஏன் சார் அவர்கிட்ட சொல்லலை?
அன்பரசு, ருக்குவுக்கு நல்லது பண்ணோன்றதுக்காக தான் நாம் இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம் இல்லையா? இந்த நேரத்தில் போய் அவங்க லவ் மேட்டரை ரங்கநாதன்ட்ட சொன்னோன்னா அரவிந்த் ஆசைப்பட்டது மட்டும் இல்லை, ருக்கு ஆசைப்படுறதும் நடக்காத போயிடும். என்ன நான் சொல்கிறது புரியுதா?
இப்போ புரியுது சார்.
சௌந்தர்யா, ஆஃபீஸ் ஹவர்ஸில் எதுக்கு தனியாக பேசணும்னு மொட்டை மாடிக்கு வர சொன்னேன்? எதுவாக இருந்தாலும் நம்ம கேபின்லேயே வச்சு பேசிருக்கலாமே.
என்ன ராகவன் இதெல்லாம்? எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா? உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
சௌந்தர்யா, மெதுவாக பேச, யாராவது கேட்டுற போகிறாங்க.
நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல ராகவன்.
சௌந்தர்யா ப்ளீஸ், இது ஆஃபீஸ். ஏன் உனக்கு இவ்வளோ கோவம் வருது?
பின்ன நீங்க மனசாட்சி இல்லாம எது வேணும்னாலும் பேசுவீங்க, அதை கேட்டுட்டு நான் பொறுமையா இருக்கணுமா? எனக்கு இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணிட்டு எவனோ ஒருத்தனுக்கு கழுத்து நீட்ட சொல்றீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல ராகவன்?
இல்லை சௌந்தர்யா, ஸ்ரீ எதிர்க்க வேற எப்படி பேச முடியும்? அதான்
அவங்க தான் புரிஞ்சுக்காம பேசுறாங்கன்னா நீங்க எப்படி ராகவன்? நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டப்ப நான் எந்த பிரச்சனையும் பண்ணல. ஆனா என் வயித்துல வளர்ற ஜீவனை பத்தி கூட கவலைப்படாம என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க. கேட்கறதுக்கே அசிங்கமா இருக்கு ராகவன். உங்களுக்காக, நீங்க நல்லா இருக்கணும்ன்றதுக்காக என் வயித்துல வளர்ற குழந்தைய கூட நான் அழிச்சிடலாம்னு நினைச்சேன். ஆனா அது எப்பேற்பட்ட மடத்தனம்னு இப்பதான் எனக்கு புரியுது. இனிமே நான் அந்த தப்ப செய்யவே மாட்டேன். என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு நீங்க தான் அப்பா, அது என்னைக்குமே மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்ல, இனிமே என் வாழ்க்கையில கல்யாணம்ன்ற பேச்சுக்கே இடம் இல்ல.
அரவிந்த் எங்க? அரவிந்த், அரவிந்த் எங்க? அரவிந்த்,
வாங்க வாங்க அங்கிள்.
அரவிந்த், அதுதானே உன் பேரு?
என்ன இப்படி கேட்குறீங்க? அதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்? அரவிந்த் தானா?
சந்தேகம்தான், எல்லாமே சந்தேகம்தான். இப்ப உன்னை பத்தி உண்மைகள் எல்லாம் எனக்கு தெரிஞ்சாகணும். சொல்லு.
என்னை பற்றி முழுசாக உங்களுக்கு தெரியுமே அங்கிள்.
இல்ல, உன்னை பத்தி தெரிஞ்ச முழுசு எல்லாமே பொய். உங்க அப்பா பொய், அம்மா பொய், குடும்பம் பொய், இன்னும் என்னெல்லாம் பொய் சொல்லிருக்க எனக்கு தெரியணும். சொல்லு.
சார்,
இதுக்கு மேல மூடி மறைச்சி எதையும் ஒப்பேத்த முடியாது அரவிந்த். உனக்கு அப்பாவா நடித்த நடிகர் ARS என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டார். நல்ல மனுஷன், மனசாட்சிக்கு பயந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டார். சொல்லு, உன் நடிப்போட நோக்கம் என்ன? என்கிட்ட நீ என்ன எதிர்பார்க்கிற?
I'm sorry sir. நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு அப்பா அம்மாவா வந்தவங்க எல்லாருமே நடிகர்கள் தான். எனக்கு அவங்களுக்கும் எந்த உறவும் கிடையாது. ஆனால் நான் இதெல்லாம் எதுக்காக செஞ்சேன்னு நீங்கள் யோசிச்சு பார்க்கணும் சார். எல்லாம் உங்கள் பொண்ணு மேலே எனக்கு இருந்த ஒரு சின்சியர் லவ் தான். நான் போய் சொல்லியிருந்தா கூட எனக்குள்ள இந்த அரவிந்துங்கிற தனி மனுஷங்குள்ள இருக்கிறவன் நிஜமானவன், உண்மையானவன். சார், நீங்கள் இந்த வீட்டை நான் வாடகை கேட்டு வந்தபோது அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட சொன்னீங்களே, ஞாபகம் இருக்கா? இவருக்கு நான் என் பொண்ணை வேணாலும் கொடுப்பேன்னு. நான் இப்போ பொய் சொல்லிட்டேங்கிறதுக்காக நீங்கள் சொன்ன அந்த உண்மையை இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க சார். சார், சத்தியமாக சொல்கிறேன் சார், உங்கள் பொண்ணை நான் சந்தோஷமாக வச்சுக்கிற மாதிரி யாரும் வச்சுக்க முடியாது.
எல்லாம் சரி, உன் குலம் என்ன, உன் கோத்திரம் என்ன? இப்படி எதுவுமே தெரியாத அனாதைக்கு நான் எப்படி பொண்ணு கொடுப்பேன்னு எதிர்பார்க்கிறேன்? தனி மனுஷன் ஒரு குடும்பத்தோட சேர்றது உனக்கு ஒன்று சந்தோஷமா இருக்கலாம். ஆனா ஃபேமிலியோட இருக்கிற ஒரு பொண்ணு தனி ஆளுக்கு வாழ்க்கப்பட்டு போறது எவ்வளவு பெரிய துயரம், எவ்வளவு துரதிருஷ்டம். என்னோட ஸ்டேட்டஸுக்கு உன்னை மாப்பிள்ளையாக்கிண்டா சொந்த பந்தமெல்லாம் என்னை காரி துப்போம். எனக்கு இதெல்லாம் தேவையா? இப்படியெல்லாம் நான் பேசுவேன்னு நினைச்சேன் இல்லை. நான் சொல்றேன், நீ தான் என் மாப்பிள்ளை. அன்னைக்கு சொன்னதை நான் மாத்திக்கவே மாட்டேன்ப்பா. You are a gem of a person. என் பொண்ணு மேல இருக்கிற பிரியத்தினால் தானே இவ்வளவு தூரம் ட்ராமா பண்ணியிருக்க. அதுல உன் கல்மிஷம் தெரியலப்பா, காதல் தான் தெரியுறது.
சார், நான் ஒரு அனாதை, எனக்கு குலம் கோத்திரம்.
அதெல்லாம் வெறும் மன திருப்திக்கு தான், அது வாழ்க்கைக்கு உத்தரவாதம் இல்லப்பா. சுந்தர் எடுத்துக்கோ, இப்படியெல்லாம் 1000 விஷயத்தை பார்த்து தான் பொண்ணு கொடுத்தான். என்னாச்சு? இன்னைக்கு வாழா வெட்டிய கோதை வீட்டில் உட்காந்துருக்கான். எனக்கு ஒருத்தருடைய ஒழுக்கம், நேர்மை, என் பொண்ணை கண் கலங்காம காப்பாத்துற கெப்பாசிட்டி, இதுதான் முக்கியம். இந்த தகுதியெல்லாம் உனக்கு இருக்கு. நீ தான் என் மாப்பிள்ளை. ருக்கு உனக்கு தான். சந்தோஷமா?
Thank you sir.
நான் வரேன். அரவிந்த், இந்த விஷயம் நமக்குள்ள இருக்கட்டும், மற்றவ யாருக்கும் தெரிய வேண்டாம். நான் என் குடும்பத்தில் உன்னை பற்றி பக்குவமாக எடுத்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் கல்யாண பேச்ச ஆரம்பிப்போம்.
நிச்சயமா.
என்ன வரட்டுமா? Be happy. <laughs>
Thank you sir, thank you. அண்ணே, நான் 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 ஜெயிச்சிட்டேன். நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. I am very happy. உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும், வாங்கி கொடுக்குறேன். இப்பவே, இன்னைக்கே வாங்கி கொடுக்குறேன். Life is exciting. நினைச்சதெல்லாம் நடக்க போகுது, நடக்க போகுது. Happy, I am happy.
என்ன சௌந்தர்யா ஜாலியா சிரிச்சிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
பாவம் ராகவன், நல்லா திட்டிட்டேன். அவனை திட்டும் போது அவன் முகத்தை பார்க்கணுமே, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி ஆயிடுச்சு.
அப்படியா
அது என்னமோ தெரியல சதீஷ், ராகவனோட அவஸ்தையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. ஒரு பக்கம் அவன் பொண்டாட்டி ஸ்ரீநிதி, இன்னொரு பக்கம் நான். எப்படிதான் ரெண்டு பேரையும் சமாளிக்க போறானோ தெரியல.
சௌந்தர்யா, இந்த பாவம் புண்ணியெல்லாம் பார்த்து அந்த ராகவனை சும்மா விட்டுறாத.
எனக்கு முதல்ல ராகவனை இப்படி மாட்ட வைக்கணும்ன்ற ஐடியாவே இல்ல. பார்ட்டி நடக்கிறதுக்கு முன்னாடி ஆபீஸ்ல நடந்த ஒரு சின்ன மேட்டர், அதுக்கு போய் என்ன அவமானப்படுத்தி பேசிட்டான். பொண்ணுனாலே ரொம்ப கேவலமா நினைச்சிட்டான் அவன். அதான் ராகவனை எதுலயாவது மாட்ட வைக்கணும்னு நினைச்சேன். இப்ப வகையா மாட்டிக்கிட்டு முழிக்கிறான்.
ஆமா, இன்னைக்கு உங்ககிட்ட என்ன சொல்லி ராகவன் மாட்டிக்கிட்டான்?
அது ஒரு பெரிய காமெடி கேளு சதீஷ். எனக்கு எங்க அம்மா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு மாப்பிள்ள பாத்திருக்காங்க. அதுக்கு நான் சம்மதிக்கல. அதனால எங்க அம்மா ஸ்ரீநிதிக்கு ஃபோன் பண்ணி இத பத்தி பேசியிருக்காங்க. இதுக்கு ராகவனும் என்கிட்ட சப்போர்ட் பண்ணி பேசினா. அதான் நல்லா ரெய்டு விட்டு பேசினேன். அதுல என்ன பியூட்டினா, தான் பண்ண தப்ப மறைக்கிறதுக்காக என்ன எப்படியாவது கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கணும்னு நினைக்கிறான். ஆனா எந்த தப்புமே நடக்காம அத நடந்ததா சொல்லி நான் அவனை திட்டிட்டு வந்துட்டேன். அவன் கெட்ட நேரம் எப்படியெல்லாம் அவனை வகையா மாட்டி வைக்குது பாத்தியா?
அதெல்லாம் சரி சௌந்தர்யா, ராகவனை பழிவாங்க போறேன்னு சொல்லி எவ்வளோ நாளைக்கு உன் கல்யாணத்தை தள்ளி போட போற? அது உனக்கு பிடிச்சவனா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு லைஃப்ல செட்டில் ஆக வேண்டியதானே?
எனக்கு இப்ப அந்த ஐடியாவே இல்ல சதீஷ், பின்னாடி பாத்துப்போமே. ஓகே சதீஷ், நீங்க போய் முதல்ல வேலையை பாருங்க, போங்க, அப்புறமா பார்க்கலாம்.
ஓகே, பார்ப்போம்.
<laughs> கவலையப்படாதீங்கோ. கோதையுடைய ஜாதகப்படி அவ கிரக நிலையெல்லாம் மணிமணியாக அமைஞ்சிருக்கு. தெய்வீக தேஜஸோட ஒரு குழந்தையை பெற்று எடுத்துன்னு வருவா. இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
அது இருக்கட்டும், கோதையோட கோவம் எப்போ தீரும், எப்போ நம்ம மாத்து மாப்பிள்ளையோட ஒன்று சேருவா, அதை பார்த்து சொல்லுங்க, அதான் முக்கியம்.
என்ன முக்கியம்? எனக்கு யாரும் தேவையில்ல. அப்பளம் வத்தல் வித்தாவது நான் என் குழந்தைய காப்பாத்திப்பேன், தெரிஞ்சுக்கோங்க.
நீ சும்மா இருமா, லைஃப் பார்ட்னரை எடுத்தறிஞ்சு பேசக்கூடாது.
என்ன பெரிய பார்ட்னர்?
கோதை, நீ கொஞ்சம் சும்மா இரு. இதெல்லாம் சின்ன பிரச்சனை. குழந்தை பிறந்தா எல்லாம் கூடி வரும். அது வரையில் கொஞ்சம் பொறுமையாயிரேன்.
சரி, கண்ணனோட ஜாதகத்தை பாருங்கோ.
எனக்கு என்னம்மா இப்போ அவசரம்? முதல்ல ராகவனுக்கும் ஷாமுக்கும் பாருங்க.
பார்த்துட்டா போகிறது. ராகவனுடைய கிரக நிலைகள் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அவ ஒய்ஃபோட ராசி குறுக்கிட்டு எல்லா மைனஸையும் ப்ளஸ் ஆக்கிடுறது. இந்நேரம் அவனுக்கு பெரிய பெரிய நெருக்கடிகள் வந்திருக்கணுமே. அவன் பொண்டாட்டியுடைய புண்ணியத்தில் அவன் இதில் தப்பிச்சது. அதுக்கு அவன் தான் இவளுக்கு thanks சொல்லணும். அடுத்தது ஷியாம். இதை தான் காலங்காலமாக சொல்லிட்டு இருக்கேனே, இது அடங்காது. இவனுக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தை அவனை அடக்கினாதான் உண்டு. சரியான பிடாரி ஜாதகம்.
இது சிரிக்கிற விஷயம் இல்லை, வெக்கப்பட வேண்டிய விஷயம். கொஞ்சம் திருத்திக்கணும்.
முதல்ல கண்ணன் ஜாதகத்தை பாருங்கோ.
இருமா, வயசுல பெரியவர், தாத்தா ஜாதகத்தை பார்த்துடுமே.
புண்ணியவானே, நிச்சயத்தை சும்மா இருறா. இவர் பேசாம நான் புரட்டாசியில போய் சேர்ந்துருவேன்னு சொல்லிட்டு போயிடுவார். என்னால தாங்க முடியாதுப்பா. உங்க அம்மா வேற பஞ்சாங்கத்தை எடுத்து புரட்டாசியை போறோம்னு புரட்ட ஆரம்பிச்சிருவோம்.
நாராயணன்.
சொல்லுங்க.
கண்ணன் ஜாதகத்தை பாருங்களேன். கல்யாணம் எப்போ நடக்குங்கிறத கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
ஆஃப் ஆல் the lot கண்ணனுடைய ஜாதகம் தான் சுத்த ஜாதகம். இப்போதான் கல்யாண நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்கு. இப்போ நீங்கள் பொன் பார்க்க ஆரம்பிச்சா இன்னும் 4 மாசத்துல கல்யாணத்தை முடிச்சுடலாம்.
நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம். நீங்களும் நல்ல வரனா பார்த்தேன்னா சட்டுன்னு முடிச்சுடலாம்.
அவசியம் பார்க்குறேன், கவலையே படாதீங்க.
எல்லாரும் பார்ப்போம். இல்ல நானே ஒருத்திய பார்த்துட்டேன்னு கண்ணன் சொன்னாலும் ஓகேதான். என்ன இல்லையா பத்து பஜா?
என் புள்ளைய ஒன்னும் நான் அப்படி வளர்க்கல, போதுமா?
இது அநியாயமா இருக்கு. லவ் பண்றது ஒரு தப்பா? ராகவனுக்கு ஒரு நியாயம், கண்ணனுக்கு ஒரு நியாயமா?
கண்ணனை பத்தி நேக்கு நன்னா தெரியும். லவ் பண்ற தைரியமெல்லாம் அவனுக்கு கிடையாது. அவன் சுத்தமான அக்மா இருக்க அம்மா புள்ள. நான் கை காட்டுற பொண்ணதான் அவன் கட்டிப்பான். இல்லடா கண்ணா?
உன் குதிரை காலி பார்த்தா.
ச்சே கண்ணப்பா, நீ காயின உத்துற விதமே தனிப்பா, புரிஞ்சிக்கவே முடியல.
வெறும் 8க்கு 8 கட்டத்தில் 16 காய வச்சு ஆடுறது ஆட்டம் இல்லை. புத்திசாலித்தனமாக ஆடணும், எதிரியை முட்டாளாக்கணும்.
உன்னுடைய புத்திசாலித்தனம் எனக்கு வராதுப்பா, ரொம்ப கஷ்டம்.
நீ ஒன்றை மட்டும் யோசிக்கிற, ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஆடுற. ஆனால் நான் அப்படி இல்லை, எதிரியை தோக்கடிக்கணுங்கிற வெறியில் ஆடுறேன்.
ரெண்டுமே ஒண்ணுதானப்பா.
இல்லை பார்த்தா, ரெண்டுமே வெவ்வேறு. எதிரியை தோக்கடிக்கணும்னா அதுக்கு ரெண்டு மூளை வேணும். ஒன்று அவனோட பலத்தை தெரிஞ்சுக்கணும், இன்னொன்று அவனோட பலவீனத்தை தெரிஞ்சுக்கணும். இதை ரெண்டுத்தையும் மைண்டில் வச்சுக்கிட்டு ஆடணும்.
உன்னை எப்படியாவது ஒரு தடவையாவது நான் ஜெயிச்சிட்டான்னு பார்க்குறேன், என்னால் முடியலப்பா. நீ மற்றவங்களுடைய பலம் பலகீனம் நீ எப்படி தான் புரிஞ்சுக்கிற எனக்கு தெரியலப்பா.
பழி வாங்கணுங்கிற எண்ணம் மனசுல இருந்தா எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும் பார்த்தா.
சரி, உன்னை புத்திசாலின்னு ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த ராஜா கொஸ்டின் பேப்பர் மேட்டரில் எதுவுமே செய்யாம விட்டுட்டியே
ராஜாவுக்கு செக்கு வைக்கும்போது ஒரு சில நேரங்களில் நம்ம காயை இழக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு சின்ன மேட்டரில் மிஸ் ஆனதுனால அவன் தப்பிச்சிட்டா அர்த்தம் இல்லை. இப்போ நான் நகர்த்த போகிற காயில் ராஜாவோட கழுத்துக்கே செக் வைக்க போகிறேன்.
கண்ணப்பா. இந்த தடவை அவன் தப்பிச்சு விடக்கூடாது.
நான் போட்ட மாஸ்டர் பிளான்லேருந்து இந்த தடவை கண்டிப்பாக தப்பிக்க முடியாது.
அதுக்கு முன்னாடி அந்த புரோக்கர்ட்ட நிலம் வாங்குறத வாக்கு கொடுத்துட்டோம். அதை எப்படி சமாளிக்க போற?
வில்லங்கத்தை உருவாக்க போகிறேன் பார்த்தா, வில்லங்கத்தை உருவாக்க போகிறேன். Check check and mate பார்த்தா.